லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வட மாவட்டங்களில் தாண்டவமாடிய ஃபெஞ்சல், இதுவரை இல்லாத பாதிப்பு. ஃபெஞ்சல் புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து கடலோர பகுதிகளில் கவனம் செலுத்திய அரசு உள் மாவட்டங்களை பெரிதாக கணக்கில் கொள்ளாமல் விட்டுவிட்டது. புயல் கரையை கடந்த புதுச்சேரி அருகில் உள்ள கடலூர், விழுப்புரம் மட்டுமின்றி கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. யாரும் எதிர்பாராத வகையில் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ள நீர் கரைகளை உடைத்துக் கொண்டு ஊருக்குள் புகுந்ததால் இதுவரை இல்லாத அளவுக்கு வட மாவட்டங்களில் கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் திருக்கோவிலூர் அணைக்கட்டு வந்தடைந்தது. தொடர்ந்து மலட்டாற்றில் திடீரென வினாடிக்கு 1000 கன அடிக்கு மேல் நீர்வரத்து அதிகரித்தது. திருவெண்ணெய்நல்லூர், டி எடையார், தொட்டிக்குடிசை, கண்ணாரம்பட்டு, தென்மங்கலம், அரசூர், பாரதி நகர், இருவேல்பட்டு பகுதிகளில் ஆற்றோர வீடுகள், விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கின. மலட்டாற்றின் குறுக்கே உள்ள சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் போக்குவரத்து துண்டானது. தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் கங்கனாங்குப்பம், உச்சிமேடு, நாணமேடு உட்பட 25 கிராமங்களில் வெள்ள நீர் புகுந்தது. கடலூர் புதுச்சேரி சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு வாகனங்கள் மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டன. தென்பெண்ணை கரையோரம் உள்ள புதுச்சேரி பகுதிகளான இருளஞ்சந்தை, குருவிநத்தம், பாகூர், கொம்மந்தான்மேடு, ஆராய்ச்சி குப்பம், சோரியாங்குப்பம் கிராமங்களில் வெள்ள நீர் புகுந்தது. 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பாகூரில் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களின் சாலை துண்டிக்கப்பட்டு தீவுகளாக மாறின. சேலம் ஏற்காட்டில் 4 நாட்களாக மழை பெய்கிறது. புத்தூரிலிருந்து புளியங்கடை செல்லும் வழியில் இருந்த 20 அடி பாலம் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. ஏற்காடு மலைப்பாதையில் உள்ள 40 அடி பாலம் அருகில் நிலச்சரிவு ஏற்பட்டு பெரிய பாறை உருண்டு சாலையில் விழுந்தது. மரங்களும் முறிந்து விழுந்தன. 20 இடங்களில் சிறு கற்கள், பாறைகள் மண் சாலையில் விழுந்ததால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. தருமபுரியில் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த முள்ளிக்காட்டில் உள்ள அணையிலிருந்து திறந்துவிட்ட 3750 கன அடி நீரால் அரூர் வாணியாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. கரையோர வீடுகளை தண்ணீர் சூழ்ந்ததால் 50 குடும்பத்தினர் திருமண மண்டபத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டனர். வத்தல்மலை அடிவாரத்தில் இருந்த தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. சாலை துண்டிப்பால் 10 கிராம மக்கள் வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் பெண்ணையாற்றில் நீர் திறந்துவிடப்பட்டது. அதனால் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டில் வீடுகளை நீர் மூழ்கடித்தது.
30 வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. முன்னறிவிப்பின்றி நள்ளிரவில் தண்ணீர் திறந்துவிட்டதாக மக்கள் குற்றம் சாட்டி மறியல் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நவம்பர் 30 மதியம் முதல் மிதமான மழை பெய்து வந்தது. டிசம்பர் 1 மழை அதிகரித்து தமிழகத்தில் அதிகபட்சமாக ஊத்தங்கரையில் 50.3 சென்டிமீட்டர் அளவில் மழை பதிவானது. ஊத்தங்கரை சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைத்து ஏரிகளும் நிரம்பி ஊத்தங்கரை அண்ணா நகர், காமராஜர் நகர் குடியிருப்புகளுக்குள் உபரி நீர் புகுந்தது. திருப்பத்தூர் சாலையில் உள்ள பரசனேரி ஏரி நிரம்பியதால் உபரி நீர் காட்டாற்று வெள்ளம் போல பஸ் ஸ்டாண்ட் பின்புறம் நிறுத்தியிருந்த 40 கார் வேன்களை அடித்துச் சென்றது. அவற்றை பொக்லைன் மூலம் கயிறு கட்டி மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டனர். போச்சம்பள்ளி சுற்றுவட்டாரத்தில் பெரும்பாலான ஏரிகள் நிரம்பி சாலைகள், வணிக வளாகம், போச்சம்பள்ளி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் வளாகத்தில் நீர் புகுந்தது. அனைத்து சாலைகளும் துண்டிக்கப்பட்டன. காவேரிப்பட்டினம் பாலேகுரி ஏரி நிரம்பி குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. கிருஷ்ணகிரி நகராட்சி பகுதிகளிலும் வீடுகளில் மழைநீர் புகுந்தது. தொடரும் கனமழை எதிரொலி, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஃபெஞ்சல் புயலால் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. புயல் வலுவிழந்தாலும் 15 மாவட்டங்களில் இன்று மழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்தது. அதன்படி பல்வேறு மாவட்டங்களில் நள்ளிரவு முதல் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சில மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்த அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் உத்தரவிட்டுள்ளனர். விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, நீலகிரி, சேலம், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட புதுச்சேரியிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது.
மீண்டும் புயல் வருமா? வானிலை மையம் மறுப்பு. வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகே நவம்பர் 30ஆம் தேதி இரவு கரையை கடந்தது. இதனால் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஃபெஞ்சல் புயல் வலுவிழந்த நிலையில் தமிழகத்தின் அநேக இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 8 வரை இந்த மழை நீடிக்கலாம் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரை, திண்டுக்கல், தேனி, நீலகிரி, கோவை, திருப்பூர், திருச்சி உட்பட 15 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த சூழலில் அடுத்த ஒரு வாரத்திற்குள் வங்கக்கடலில் புதிய புயல் உருவாகும். அதன் காரணமாக தற்போது வந்ததை விட மிக கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கூறியதாக இணையதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. புதிய புயல் உடனடியாக உருவாக வாய்ப்பு இல்லை என வானிலை ஆய்வு மைய வட்டாரங்கள் தெரிவித்தன. வானிலை மையம் வெளியிட்ட 7 நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பில் புதிய புயல் உருவாவது தொடர்பான எந்த தகவலும் இடம்பெறவில்லை.
ஃபெஞ்சல் புயலால் பெரும் சேதம், ரூபாய் 2000 கோடி கேட்கும் ஸ்டாலின்.
ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை தற்காலிகமாக சீரமைக்க தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக நிதி ஒதுக்க கோரி முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் கூறியுள்ளதாவது: ஃபெஞ்சல் புயல் 14 மாவட்டங்களில் வரலாறு காணாத பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. பெரும்பாலான இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 69 லட்சம் குடும்பங்களும் 1.5 கோடி பேர் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். 12 பேர் இறந்துள்ளனர். இது தவிர வீடுகள், கால்நடைகள், பாலங்கள், குளங்கள், மின்கம்பங்கள், அங்கன்வாடி மையங்கள், பள்ளி கட்டிடங்கள் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளதாகவும் கடிதத்தில் ஸ்டாலின் பட்டியலிட்டுள்ளார். மாநில அரசு முயற்சி எடுத்தும் புயல் பாதிப்பு அதிகளவு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சேதங்களின் முதற்கட்ட சீரமைப்பு பணிகளுக்கு 2475 கோடி தேவைப்படுகிறது. அவசர தேவை கருதி இடைக்கால நிவாரணமாக 2000 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும். அத்துடன் புயல் சேதங்களை விரிவான மதிப்பீடு செய்ய மத்திய குழுவை விரைவில் அனுப்ப வேண்டும் என ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வட மாவட்டங்களை கவனிக்க தவறியது ஏன்? ஸ்டாலினுக்கு வானதி கேள்வி. கோவை தெற்கு தொகுதி பாஜ எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அறிக்கை. மழை வெள்ளத்தால் உருக்குலைந்து போன விழுப்புரம் மாவட்டத்தில் வீடியோ கால் மூலம் கள ஆய்வு செய்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்தில் அடித்து ஓய்ந்துள்ள ஃபெஞ்சல் புயலின் தாக்கம் தமிழகத்தின் பல மாவட்டங்களை புரட்டி போட்டுள்ள நிலையில் தலைநகர் சென்னையில் மட்டும் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்திய நீங்கள் தமிழகத்தின் வட மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் கவனிக்க தவறியது ஏன்? வானிலை மையத்தின் முன்னறிவிப்பு ஓரளவு சரியாகவே இருந்தது என்று நீங்களே ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் வட மாவட்டங்களில் எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்காமல் அலட்சியப்படுத்தியது ஏன்? மீடியாக்களின் மொத்த கவனமும் தலைநகரின் மீதுதான் இருக்கும் என்ற அனுமானத்திலா? அல்லது வடக்கு என்ற சொல்லின் மீது உங்களுக்குள்ள ஒவ்வாமையினாலா? நீங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கால்வாய்களை சீர்படுத்தவும், கண்மாய்களை தூர்வாரவும், ஏரிகளை மறுசீரமைக்கவும், ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் தமிழக மக்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தும் பாசன கால்வாய்களை மறுசீரமைக்க தவறியது ஏன்? நீர்வரத்து கால்வாய்களை சீரமைக்காவிடில் வீடுகள், சாலைகள் மற்றும் விளைநிலங்களுக்குள் புகுவதை தவிர மழைநீர் வடிய வழி ஏது? அறிவாலயத்தின் நிர்வாக குளறுபடிகளுக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தங்களின் வாழ்வாதாரத்தை அடகு வைக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
போலி தூதரக சான்று வழங்கிய 46 டாக்டர்கள் மீது போலீசில் புகார்.
தமிழகத்தில் முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு 1800 இடங்கள் உள்ளன. அதில் 50% இடங்கள் அரசு டாக்டர்களுக்கு ஒதுக்கப்படுகின்றன. மீதமுள்ள 50% இடங்கள் பொது கவுன்சிலிங் வழியே நிரப்பப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டு முதுநிலை மாணவர் சேர்க்கை நடந்து வருகிறது. விண்ணப்பதாரர்களின் ஆவணங்கள் சரிபார்க்கும் பணியின் போது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவின் கீழ் விண்ணப்பித்த 46 பேர் போலி தூதரக சான்றிதழ்கள் வழங்கியது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து மருத்துவ மாணவர் சேர்க்கை குழு அதிகாரிகள் கூறியதாவது: மருத்துவ மாணவர் சேர்க்கையின் ஒரு பகுதியாக ஆவணங்களை சரிபார்ப்பது வழக்கம். அவ்வாறு சரிபார்த்தபோது முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கையில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஒதுக்கீட்டில் விண்ணப்பித்திருந்த 46 டாக்டர்களின் தூதரக சான்றிதழ் போலியானது என்பது தெரியவந்தது. அந்த விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தனர்.
மீண்டும் புயல் வருமா? வானிலை மையம் மறுப்பு. வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகே நவம்பர் 30ஆம் தேதி இரவு கரையை கடந்தது. இதனால் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஃபெஞ்சல் புயல் வலுவிழந்த நிலையில் தமிழகத்தின் அநேக இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 8 வரை இந்த மழை நீடிக்கலாம் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரை, திண்டுக்கல், தேனி, நீலகிரி, கோவை, திருப்பூர், திருச்சி உட்பட 15 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த சூழலில் அடுத்த ஒரு வாரத்திற்குள் வங்கக்கடலில் புதிய புயல் உருவாகும். அதன் காரணமாக தற்போது வந்ததை விட மிக கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கூறியதாக இணையதளங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. புதிய புயல் உடனடியாக உருவாக வாய்ப்பு இல்லை என வானிலை ஆய்வு மைய வட்டாரங்கள் தெரிவித்தன. வானிலை மையம் வெளியிட்ட 7 நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பில் புதிய புயல் உருவாவது தொடர்பான எந்த தகவலும் இடம்பெறவில்லை.